அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பிஜிடிஆர்பிக்கு தேவையான வேதி பிணைப்புகள், அதாவது கெமிக்கல் பாண்டிங்ஸ் அப்படின்ற தலைப்பிலிருந்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக நம்ம மூன்று எபிசோட்லையும் இதே தலைப்பில் தான் நிறைய கேள்வி பதில்களை வைத்து பார்த்து கொண்டிருந்தோம். இந்த வீடியோவில் நாம அதனுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வியாக, which of the following statements describes a phenomenon which can be explained by intermolecular hydrogen bonding? அதாவது மூலக்கூறுகளுக்கு இடையேயான ஹைட்ரஜன் பிணைப்பை பற்றிய கீழ்கண்ட எந்த கூற்று சரியானது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். The boiling points of alkanes increase with increasing molecular masses அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது மாலிகுலர் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால பாயிலிங் பாயிண்ட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் பாயிலிங் பாயிண்ட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஹைட்ரஜன் பாண்டிங்க்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்னன்னு சொன்னால், ஹைட்ரஜன் பாண்டிங் இருப்பதனால கண்டிப்பாக அந்த பாயிலிங் பாயிண்ட் என்ன பண்ணும், இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். இது இன்டர்மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கிறதுனால இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடைபெறும். இதை நம்ம எங்கே படிச்சிருப்போம்னு சொன்னால் ஆர்த்தோ நைட்ரோஃபினால் பார்த்துருப்போம், பேரா நைட்ரோஃபினால் பார்த்துருப்போம். ஆர்த்தோ நைட்ரோஃபினாலில் பார்த்தீங்கன்னா இன் இன்ட்ராமாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கும். அதாவது மூலக்கூறு ஒரு மூலக்கூறுலேயே ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கும். அடுத்ததாக பேரா நைட்ரோஃபினாலை பொறுத்த வரைக்கும் மூலக்கூறுகளுக்கு இடையேயான அந்த ஹைட்ரஜன் பாண்டிங் இருப்பதனால பேரா நைட்ரோஃபினாலுக்கு அதிகம அதிகப்படியான ஒரு ஹைட்ரஜன் பாண்டிங்கும், அதாவது அதிகப்படியான ஒரு உருகு நிலையும் கொதி நிலையும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்த்தோ நைட்ரோஃபினாலுக்கு மிகவும் குறைந்த அளவிலான கொதிநிலையும் உருகு நிலையும் இருப்பதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா மாலிகுலர் மாஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்த்தோ நைட்ரோஃபினாலுக்கும் பேரா நைட்ரோஃபினாலுக்கும் ஒரே மாலிகுலர் மாசு தான். அப்படி இருக்கும் பொழுது இப்போ பாயிலிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியாது, நாம ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆகவே முதல் ஆப்ஷன் வந்து அது தவறான ஒரு ஆப்ஷன். அடுத்ததா methoxy methane has a higher boiling point than propane. இதையும் நாம ஹைட்ரஜன் பாண்டிங் கூட நம்ம தொடர்பு படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக தொடர்பு கிடையாது. ஏன்னா மீத்தாக்சி மீத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் dimethyl ether C H three O C H three oxygen C H three. அதாவது ஹைட்ரஜன் பாண்டிங் வேணும்னு சொன்னால் ஆக்சிஜன் ஆனது, அதாவது மோர் எலக்ட்ரோநெகட்டிவ் எலமெண்ட் எது கூட அட்டாச் ஆயிருக்கணும்னு சொன்னால் ஹைட்ரஜன் கூட தான் என்ன பண்ணணும், டைரக்டாக அட்டாச் ஆகியிருக்கணும். ஆனால் அந்த மீத்தாக்சி மீத்தேன், அதாவது டைமீத்தைல் ஈத்தரில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் நேரடியாக கார்பனோடு கூட தொடர்பில் இருப்பதனால அது ஹைட்ரஜன் பாண்டிங்கில் அது ஈடுபட முடியாது. ஆகவே மீத்தாக்சி மீத்தேன் புரோப்பேனை விட ஹையர் பாயிலிங் பாயிண்ட்டு அப்படின்ற ஒரு கூற்றுக்கும் அதில் வந்து ஹைட்ரஜன் பாண்டிங் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்ற கூற்றுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா H C L forms an acidic solution when dissolved in water. அதாவது H C L hydrogen குளோரைடானது வாட்டரில் கரைக்கப்படும் பொழுது அமில கரைசலானது நமக்கு கிடைக்கிறது, அதாவது அசிடிக் சொல்யூஷன் கிடைக்கிறது. இந்த அசிடிக் சொல்யூஷன் கிடைப்பது ஹைட்ரஜன் பாண்டிங்கோடு தொடர்புல இருக்குது. அதற்கு இதற்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுவும் தவறு. ஏன்னு சொன்னால் ஹைட்ரஜன் ஆனது, அதாவது ஹைட்ரஜன் குளோரைடானது தண்ணீரில் கிடை கரைக்கப்படும் பொழுது நமக்கு H plus மற்றும் Cl minus போன்ற அயனிகள் தான் கிடைக்குமே தவிர அந்த இடத்துல ஹைட்ரஜன் பாண்டு நமக்கு கிடைக்க போவது கிடையாது. ஆகவே மூன்றாவது கூற்றும் தவறான ஒரு கூற்று. அடுத்ததாக ice has lower density than water at zero degree Celsius. அதாவது ஜீரோ டிகிரியில், அதாவது குளிர்விக்கப்பட்ட நிலையில ஒரு ஐஸ் கட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த ஐஸ் கட்டின்றதும் வாட்டர் தான். அந்த ஐஸ் கட்டியை நாம எடுத்து என்ன செய்யறோம், வாட்டரில் நாம சாதாரண ஒரு வாட்டரில் நாம போடும் பொழுது அந்த ஐஸ் கட்டி பார்த்தீங்கன்னா மிதக்கும். நீங்கள் அதை சரியாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. அப்போ ஐஸ் ஹேஸ் லோயர் டென்சிட்டி, அது லோயர் டென்சிட்டியாக இருப்பதனால தான் என்ன பண்ணுது, மிதக்கிறது. இதற்கும் ஹைட்ரஜன் பாண்டிங்க்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதானா கண்டிப்பாக தொடர்பு இருக்கிறது. அதாவது ஐஸ் கட்டியில் இருக்கிற அந்த ஹைட்ரஜன் பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக இருக்கும். இப்போ வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் இருக்கும் பொழுதும் அதில் என்ன இருக்கும், ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்க தான் செய்யும். ஆனால் வாட்டரில் இருக்கிற சாதாரண நம்ம திரவ நிலையில் இருக்கிற வாட்டரில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பாண்டிங் சமச்சீராக இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் திட நிலையில் ஐஸ் கட்டியில் இருக்கிற வாட்டர் மாலிகூல்ஸுக்கு நடுவில் இருக்கிற ஹைட்ரஜன் பா பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேண்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டென்சிட்டி குறைவாக இருக்கும், அதனுடைய அடர்த்தி குறைவாக இருக்கும், ஐஸ் கட்டியினுடைய அடர்த்தி குறைவாக இருக்கும். ஐஸ் கட்டியினுடைய அடர்த்தி குறைவாக இருக்கும் பொழுது அந்த ஐஸ் கட்டியானது வாட்டரில் மிதக்கத்தான் செய்யும். ஆகவே இதற்கும் ஹைட்ரஜன் பாண்டிங்க்கும் நிறையவே தொடர்பு இருக்கிறது. ஆகவே இந்த கூற்று தான் சரியான கூற்றாக இருக்க முடியும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நான்கு அயான்ஸு மற்றும் சப்ஸ்டன்ஸ் கொடுத்துரு மாலிகூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கார்பனேட்டு, இன்னொன்று நைட்ரேட்டு, இன்னொன்று ஆக்சலேட், அடுத்ததாக ஃபீனாக்சைடு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய ஸ்ட்ரக்சர்ஸை முதல்ல நம்ம தெரிஞ்சிக்கலாம். அப்போ தான் இந்த கேள்விகளுக்கு நம்மால் விடையளிக்க முடியும். கார்பனேட் கார்பனேட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், C O three two minus, அதாவது கார்பன் இந்த இடத்துல சென்ட்ரல் ஆட்டம், கார்பனுடைய இணைதிறன் நான்கு. ஆனால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா மூன்று தான் இருக்குது. அப்படின்னா ஒரு ஆக்சிஜனுக்கு இரண்டு இணைதிறன்களை அது சரி செய்ய முடியும்னா மீதம் இருக்கிற இரண்டு ஆக்சிஜன்களும் அதனுடைய இணைதிறன் இரண்டு என்பதை சரி செய்ய ஈடு செய்ய முடியாது. ஆகவே மீதம் இருக்கிற இரண்டு ஆக்சிஜன்களும் மைனஸ் சார்ஜோட கூட தான் இருக்கும். அப்போ அதனுடைய நெட்டு சார்ஜ் டூ மைனஸ் என்பது சரியாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, நாம் இன்னும் மீதம் இருக்கிறதையும் பார்த்துருவோம். Nitrate N O two minus, N O two மைனஸும் அதே மாதிரியான ஒரு பிரச்சனையில தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்சலேட். ஆக்சலேட்னா C O O two minus twice two minus, C O O twice two minus. இதனுடைய டீடைல்டு ஸ்ட்ரக்சர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபீனாக்சைடு அயான். ஃபீனாலில் இருக்கிற ஆக்சிஜனை நாம ஹைட்ரஜனை நாம எடுத்துட்டோம்னா we will get negative charge on oxygen, therefore it results in phenoxide anion. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேட்குறாங்கன்னா all bond angles are one twenty அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதில் எல்லா பாண்ட் ஆங்கிளும் ஒன் டுவெண்ட்டி கண்டிப்பாக இருக்க முடியாது. இப்போ கார்பனேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ஓ டூ மைனஸில் பாண்ட் ஆங்கிள் ஒன் டுவெண்ட்டி இருக்க முடியாது. ஆக்சலேட்டில் ஒன் ஒன் டுவெண்ட்டி இருக்கலாம். ஏன்னா ஆக்சலேட்டில் பார்த்தீங்கன்னா கார்பன் எஸ்பி டூ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபீனாக்சைடில் இருக்கிற எல்லா கார்பன்ஸுமே ஒன் டுவெண்ட்டி தான். அப்போ நைட்ரேட்டை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயும் ஒன் டுவெண்ட்டி பாண்ட் ஆங்கிள் இருக்க முடியும். ஆனால் which feature is present, இந்த ஒன் டுவெண்ட்டின்றது எல்லாத்துலேயுமே இருக்கணும். ஆனால் இந்த ஒன் டுவெண்ட்டின்றதுல எல்லாத்துலேயுமே இல்லாததுனால இதை நாம் இந்த கூற்றை நாம் கவனத்தில் கொள்ள முடியாது. அடுத்ததா இதில் இருக்கிற எல்லாமே கோஆர்டினேஷன் பாண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது கோஆர்டினேஷன் பாண்ட்ஸ் கிடையாது. இதில் இருக்கிற எல்லாமே என்னன்னு சொன்னால் சகப்பிணைப்பு. அதனால இது கிடையாது. இது அணைவு சேர்மத்துக்கான பிணைப்பு கிடையாது. அடுத்ததா ஹைட்ரஜன் பாண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஃபீனாக்சைடை தவிர மீதி எதுலேயுமே ஹைட்ரஜனே கிடையாது. அதனால ஹைட்ரஜன் பாண்ட்ஸும் இதில் கிடையாது, எல்லாத்துக்கும் வராது. அடுத்ததா டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்ஸ். கண்டிப்பாக இதில் எல்லாத்துலேயுமே டீலோக்கலைசேஷன் இருக்க தான் செய்யுது. ஃபர்ஸ்ட் பாருங்க, கார்பனேட்டில் பாருங்களேன். கார்பனேட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் மைனஸ் சார்ஜ் இருக்குது. இந்த மைனஸ் சார்ஜில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் என்ன செய்யும்? டீலோக்கலைஸ் ஆகும். டீலோக்கலைஸ் ஆகி ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸை கொடுக்கும். அதே மாதிரி நைட்ரஜன்ல என்ன செய்யும்? நைட்ரேட்டில் இருக்கிற ஆக்சிஜனும் மைனஸ் சார்ஜை பயன்படுத்தி எலக்ட்ரான்களை இடம் விட்டு இடம் பெயர செய்யும். அடுத்ததாக ஆக்சலேட்லேயும் அதே மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் ஃபீனாக்சைட்லேயும் நமக்கு ஏறக்குறைய ஐந்து ரெசனன்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஆகவே டீலோக்கலைஸ்டு எலக்ட்ரான்ஸ் தான் இந்த நான்கு சேர்மங்களிலும் காணப்படுகிற ஒரு பொதுவான ஒரு பண்பாக இருக்கிறது. இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க நமக்கு ஒரு நான்கு டேட்டா கொடுத்துருக்கிறாங்க. இந்த நான்கு டேட்டாவிலிருந்து எது அயானிக் காம்பவுண்ட் எது வந்து அயனி சேர்மம் அப்படின்றத நாம பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எது லாட்டிஸ் ஃபார்மில் இருக்குது, அதாவது ஜெயண்ட் லாட்டிஸ் ஃபார்மில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ கீழே இருக்கிற நான்கு தகவல் அதை நம்ம பார்ப்போம். லிக்யூடு ஏ, அதாவது ஏ அப்படின்ற சப்ஸ்டன்ஸ் லிக்யூடாக இருக்குது. கவனிங்க, இது லாட்டிஸாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஜெயிண்ட் லாட்டிஸாக இருக்கணும். லாட்டிஸ்ன்னு சொன்னால் அது படிகத்தினுடைய ஒரு தன்மை. ஆனால் இது லிக்யூடுன்றது அது சாலிடே கிடையாது. ஸோ அதற்கு படிகத்தினுடைய தன்மை கண்டிப்பாக இருக்க முடியாது. அதனால் இது கண்டிப்பாக ஏவும் பியும் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, இந்த தகவலுக்குள்ளார வரவே முடியாது. அடுத்ததான் சி அண்ட் டி பார்க்குறோம். சாலிட் அப்படின்றது அது கணக்கில் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த சாலிடை சி அப்படின்ற சாலிடை சூடுபடுத்த போகிறோம். அவ்வாறாக நம்ம சூடுபடுத்தும் போது கரெக்டாக ஒரு எட்நூறு டிகிரி செல்சியஸ் வரும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா மெல்ட் ஆகுது, அதாவது உருகு உருகிய நிலைமைக்கு வருகிறது. அந்த உருகிய நிலையில நாம் அதில் ஒரு எலக்ட்ரோட்ஸை சொருவி அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், அது கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுதான்னு பார்க்கும்பொழுது கரண்ட்டை கண்டக்ட் பண்ணுது. எந்த ஒரு அயனி சேர்மமும் அதனுடைய உருகிய நிலையில கண்டிப்பாக என்ன செய்யும்னா கரண்ட்டை கண்டக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சாலிடு சி ஆனது பேசிக்கலாக அது ஒரு அயானிக் காம்பவுண்ட், அது ஒரு அயனி சேர்மம். அது மட்டும் இல்லாமல் அது உருகுவதற்கு முன்பாக திட நிலையில் இருக்கும் பொழுது எப்படி இருக்கும், ஜெயண்ட் லேட்டி லாட்டிஸாக தான் இருக்கும். ஆகவே இதை நாம் சரியான ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் டியும் இருக்கலாமான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். டி அப்படின்ற சாலிட் நாம் எடுத்துக்கிறோம். அது என்ன பண்ணலைன்னு சொன்னால் கரண்ட்டை கண்டக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆனால் அது என்ன பண்ணுதான், ஆயிரத்தி அறுநூறு டிகிரி செல்சியஸில் அது உருகுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இருந்தாலும் அது உருகிய நிலையில கூட என்ன பண்ணலையா, கரண்ட்டை கண்டக்ட் பண்ணலைன்னு சொல்லும் பொழுது அந்த டி அப்படின்ற சாலிடானது அது ஒரு கோவேலண்ட் சாலிட் சப்ஸ்டன்ஸ்ன்னு பார்க்குறோம். கோவேலண்ட் சப்ஸ்டன்ஸ், ஏன்னா கோவேலண்ட் சப்ஸ்டன்ஸ் தான் உருகிய நிலையிலையும் சரிதான் அல்லது திட நிலையிலையும் என்ன பண்ண முடியாது, கரண்ட்டை கண்டக்ட் பண்ண முடியாது. ஆகவே சாலிடு சி ஆனது அயானிக்கு கிடையாது, அது ஒரு கோவலண்ட். அதுக்கு ஒருவேளை ஜெயண்ட் லாட்டிஸ் இருக்கலாம், ஆனால் அது ஒரு அயனி சேர்மம் கிடையாது. ஆகவே ஆப்ஷன் சி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிபிஆர் தியரியை பேஸ் பண்ணி வரப்போகிறது. அதாவது valence shell electron pair repulsion theory, V S E P R தியரின்னு சொல்லுவாங்க. இந்த விஎஸ்சிபிஆர் தியரியின் படி இந்த கீழ்கண்ட நான்கு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் சரியாக இருக்கும், எது நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம்.
அதாவது bonded electron pairs around the central atom. அதாவது எல்லா மாலிக்யூல்லையும் கண்டிப்பாக சென்ட்ரல் ஆட்டம் அப்படின்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வாட்டர் எடுத்துக்கிறோம். வாட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜன் இரண்டு ஹைட்ரஜன் இருக்கிறது. இந்த ஆக்சிஜன் இரண்டு ஹைட்ரஜனுடன் இணைந்திருக்கிறது. அப்போ மொத்தமாக இருக்கிற அணுக்களின் எண்ணிக்கை மூன்று. இந்த மூன்று அணுக்களில் ஹைட்ரஜன் தான் என்னன்னா சென்ட்ரல் ஆட்டம் என்று கணிக்கப்படுகிறது. அதை நம்ம என்ன பண்ணணும், சென்ட்ரல் ஆட்டம்னு சொல்லி எடுத்துக்கணும். அடுத்ததாக பாருங்க, இதில் இந்த வாட்டரில் பார்த்தீங்கன்னா எத்தனை பாண்டட் எலக்ட்ரான் பேர் இருக்குன்னு பாருங்க. ஒரு oxygen hydrogen, so bonded electron pair one. அடுத்ததா இன்னொன்று இருக்குது. அப்போ மொத்தம் ரெண்டு இருக்குது. அடுத்ததா பாருங்க, நம்பர் ஆஃப் லோன் பேர்ஸ் எத்தனை இருக்கு? வாட்டரில் ரெண்டு லோன் பேர் இருக்கு, ரெண்டு லோன் பேர் இருக்குது. சரிங்களா? அடுத்ததா இங்க பாருங்க, இதனுடைய ஷேப் என்னவா இருக்கும்னா நான் லீனியர்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது நான் லீனியர் தான். ஒருவேளை வாட்டர்ல இருக்கிற ஆக்சிஜன்ல இரண்டு லோன் பேர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னா வாட்டர் மூலக்கூறு எப்படியாக இருக்கும்னா லீனியர் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். ஆனா இந்த இடத்துல லோன் பேர் வந்ததுனால இது நான் லீனியர். ஆகவே ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் சரியான ஒரு தேர்வு தான். அடுத்ததா பாருங்க, டெட்ராஹீட்ரல் எடுத்துக்கிறோம். டெட்ராஹீட்ரல் ஃபார் எக்ஸாம்பிள் மீத்தேன் எடுத்துக்கலாம். டெட்ராஹீட்ரலை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, மீத்தேன் கார்பன்ல எந்த விதமான லோன் பேரும் இல்லை, no lone pairs, lone pair அங்க கிடையாது. அடுத்ததாக பாண்டட் எலக்ட்ரான் பேர் ரெண்டு இருக்குன்னு சொல்றாங்க. இல்ல ரெண்டு கிடையாது, இங்க நாலு இருக்கு பாருங்க. சிஹெச் பாண்டு இந்த இடத்துல நாலு இருக்குது, பட் இங்க ரெண்டு தான் சொல்றாங்க. ஸோ அப்ப இந்த ஆப்ஷன்ஸும் பி அப்படின்றதும் கண்டிப்பா இருக்க முடியாது. அடுத்ததா ட்ரைகோனல் பிளேனாருக்கு நாம் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். பிஎஃப் த்ரீ எடுத்துக்கலாம். இதுதான் ட்ரைகோனல் பிளேனார் பிளேனார் ஸ்ட்ரக்சர். ஏன்னா இங்க இருக்கிற மூன்று பிஎஃப்பும், அதாவது போரானும் ஃப்ளூரினும் எப்படி இருக்கும், சமதளத்துல இருக்கும். அப்ப இதுல பாருங்க, மூன்று பாண்டட் பேர் இருக்குது. ஆமா கரெக்ட் தான். ஒரு boron fluorine, one two three. அப்ப மூன்று போரான் ஃப்ளூரின் சகப்பிணைப்பு இருக்கிறது. ஆனா அந்த இடத்துல லோன் பேர் இருக்குது அப்படின்னு நம்ம அசியூம் பண்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா லோன் பேர் இருந்துருச்சுன்னா இதற்கு வந்து என்ன ஸ்ட்ரக்சர் வந்துடும், பிரமிடல் ஷேப் வந்துடும். சரிங்களா? அதாவது அம்மோனியா இருக்கு பாத்தீங்களா, அம்மோனியாவில் ஒரு லோன் பேர் இருப்பதனால அது என்ன ஆகிடும்? அதுக்கு பிரைம் அதுக்கு ட்ரைகோனல் பிளேனார் ஷேப் வரும், அதுக்கு பதிலாக பிரமிடல் ஷேப் வந்துடும். அப்போ இதுவும் தவறான ஒரு ஆப்ஷன் தான். ட்ரைகோனல் பிளேனாரில் என்ன இருக்கக்கூடாது? லோன் பேர் இருக்கக்கூடாது. லோன் பேர் இருந்ததுன்னு சொன்னால் அது என்ன பண்ணிடும்? அதனுடைய ஜாமெட்ரியை மாற்றி விட்டுரும். லீனியர் ஸ்ட்ரக்சருக்கு அதால் வர முடியாது. அடுத்ததா அதாவது ட்ரைகோனல் பிளேனார் ஸ்ட்ரக்சருக்கு வர முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லீனியர். லீனியருக்கு நாம் நல்ல ஒரு எக்ஸாம்பிள் என்ன எடுத்தோம்? கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கலாம். Carbon di oxide linear. இப்போ பாருங்க, லீனியர் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அதில் என்ன இருக்கக்கூடாது? லோன் பேர் இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க? லோன் பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. லோன் பேர் இருக்கக்கூடாது. கார்பன் டை ஆக்சைடு லோன் பேர் இருக்கக்கூடாது. சென்ட்ரல் ஆட்டம்ல, நான் சொல்றது எங்க? சென்ட்ரல் ஆட்டம்ல லோன் பேர் இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே லோன் பேர் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த ஆப்ஷனும் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு லீனியர் மாலிக்யூலுக்கும் பாண்டட் எலக்ட்ரான் பேர்ஸு ஆட் நம்பரில் இருக்கக்கூடாது, ஈவன் நம்பரில் தான் இருக்கணும். இங்கே பாருங்க, கார்பன் அதை சுற்றி எப்படி இருக்குதுன்னா பாண்டட் எலக்ட்ரான் பேர்ஸு ஃபோர் இருக்கு பாருங்க. அதை விட்டால் நமக்கு எவ்வளோ இருக்கலாம்னா டூ இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லோன் பேர்ஸு சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ இதுவும் ஆப்ஷன் டியும் நமக்கு தவறான ஒரு தேர்வாக இருக்கிறது. எனவே வாட்டர் மாலிகுலை நாம் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கொண்டு, ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் இந்த எக்ஸசைஸ், இந்த ப்ராப்ளத்தை நம்ம அப்ரோச் பண்ணும் பொழுது bonded electron pairs in central atom two இருக்குது. அடுத்ததா lone pairs in central atom அதுவும் டூ இருக்குது. எனவே அது ஒரு நான் லீனியர் மாலிகுலாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புள்ளது. எனவே ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நம்ம அடுத்த கேள்விக்கு போகிறோம். கீழ்கண்ட எந்த மூலக்கூறுகளுக்குள் ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். முதலாவதாக இருக்கிறது அசிட்டால்டிஹைடு. அசிட்டால்டிஹைட்னா எப்படி இருக்கும்? சிஹெச் த்ரீ இப்படி இருக்கும். இதுதான் அசிட்டால்டிஹைடு. அடுத்ததாக methyl amine C H three N H two. அடுத்ததாக methanol C H three O H. அடுத்ததாக அம்மோனியா. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மோனியாவில் கண்டிப்பாக ஹைட்ரஜன் பாண்ட் இருக்க முடியும். ஏன்னா ஹைட்ரஜன் பாண்டுக்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டம், அதாவது எலக்ட்ரான் கவர்தன்மை உள்ள ஒரு தனிமமானது அருகாமையில் இருக்கிற அதே மாதிரியான ஒரு மூலக்கூறுகளிடத்தில் இருக்கிற ஹைட்ரஜனுடன் ஹைட்ரஜனுடன் என்ன பண்ணணும், ஒரு பாண்டை ஏற்படுத்தி இருக்கணும். அதுதான் பேசிக்கான ஒரு ரெக்குவயர்மெண்ட். அப்போ அம்மோனியாவில் அந்த விஷயம் இருக்குது. அடுத்ததாக மெத்தனால்லையும் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இருக்குது, அங்கேயும் நமக்கு ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கும். மெத்திலமைன்லையும் நைட்ரஜன் ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்குது. அதனால அதுவும் என்ன செய்ய முடியும், அதற்கு அருகாமையில் இருக்கிற இன்னொரு மெத்தில் அமீன் கூட போயிட்டு பாண்டிங் ஏற்படுத்த முடியும். ஆனால் அசிட்டால்டிஹைடை பொறுத்த வரைக்கும் ஹைட்ரஜன் ஆனது கார்பனுடன் நேரடியாக தொடர்பில் இருப்பதனால, சகப்பிணைப்பு தொடர்பில் இருப்பதனால இந்த ஹைட்ரஜன் அதற்கு அருகாமையில் இருக்கிற இன்னொரு அசிட்டால்டி மாலிகுல் இருக்கிற மாலிகுல் இருக்கிற ஆக்சிஜனுடன் ஹைட்ரஜன் பிணைப்பை நிச்சயமாக ஏற்படுத்த முடியவே முடியாது. ஆகவே there is no hydrogen bond directly attached to electronegative atom in acetaldehyde molecule. ஆகவே அசிட்டால்டிஹைடில் தான் என்ன இருக்க முடியாது, ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்க முடியாது. இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போக போகிறோம். இங்க நம்ம பார்க்கும் பொழுது அயோடின் எடுத்துக்கிறோம். நமக்கு தெரியும் அயோடின் அப்படின்றது ஈஸிலி சப்ளைமபிள் ஒரு பொருள், ஒரு மூலக்கூறு பொருள். இப்போ அந்த சாலிட் அயோடின் அதை நம்ம எடுத்து நம்ம ஹீட் பண்ணும்பொழுது அது என்ன பண்ணாதுன்னா லிக்யூடு ஸ்டேட்டுக்கு போகாது. அதாவது சப்ளைமபிள் சாலிட் அப்படின்னு சொன்னால் எளிதில் பதங்கமாகக்கூடிய ஒரு சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த சாலிட் அயோடினை நம்ம என்ன பண்ணுறோம், திட நிலையில எடுத்து அதை நம்ம ஹீட் பண்ணும்போது என்ன பண்ணோம், அது வாயு நிலைக்கு உடனடியாக செல்லும். அப்போ பார்க்கும்போது திடநிலையில் இருக்கும் பொழுது அயோடினுடைய நேச்சர் என்ன, அதுவே வேப்பர் ஸ்டேட்டுக்கு போகும்பொழுது அதனுடைய நேச்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். திடநிலையில் இருக்கும் பொழுதும் சரிதான், அல்லது வாயு நிலையில் இருக்கும் பொழுதும் சரிதான், அயோடினானது அயானிக் ஃபார்மில் இருக்க போகிறதில்ல, அட்டாமிக் ஃபார்ம்லையும் இருக்க போகிறது கிடையாது. ஆகவே சாலிட் அயோடின் அயானிக் ஃபார்ம்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக கிடையாது. ஒருவேளை வேப்பர் ஸ்டேட்டில் மாலிகுலர் ஃபார்மில் இருக்கும்னா கண்டிப்பாக மாலிகுலர் ஃபார்மில் இருக்கும். அதாவது ஐ டூ அப்படின்ற ஒரு ஃபார்மில் இருக்கும். ஒரு ஐக்கும் இன்னொரு ஐக்கும் நடுவில் இருக்கிற அந்த பாண்ட் என்னன்னா கோவேலண்ட் பாண்டு. ஒவ்வொரு அயோடினை சுற்றியும் மூணு லோன் பேர் இருக்க செய்யும். இதுதான் சரியான ஒரு அயோடினுடைய ஸ்ட்ரக்சர். அடுத்ததா சாலிட் அயோடின் மாலிகுலர் ஸ்ட்ரக்சரில் இருக்கும்னு சொல்கிறாங்க, இல்லை. வேப்பர் அயோடின் அய அட்டாமிக் ஸ்ட்ரக்சரில் அதுவும் கிடையாது. சாலிட் அயோடினாக இருந்தாலும் சரிதான், வேப்பர் அயோடினாக இருந்தாலும் சரிதான், இரண்டுமே எப்படி இருக்கும், மாலிகுலர் ஃபார்மில் தான் இருக்கும். ஆகவே ஆப்ஷன் டி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு செல்ல போகிறோம். அடுத்ததா பாருங்க, எஸ்என்சிஎல் டூ டின் குளோரைடினுடைய ஸ்ட்ரக்சர். இந்த டின் ஆனது எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கார்பன் பீரியாடிக் டேபிள்ல கார்பன் குரூப் இருக்கு பாருங்க. அந்த கார்பன் குரூப்ல தான் இந்த டின் எஸ்என் இருக்கிறது. கார்பனுடைய இணைதிறன் எவ்வளோ, அதாவது கிரவுண்ட் ஸ்டேட்ல டூன்னு இருக்கும், அதுவே எக்ஸைட்டட் ஸ்டேட்ல ஃபோர்னு இருக்கும். அடுத்ததா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டின்னு அதனுடைய அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், அந்த வேலன்ஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஆனாலும் மேலிருந்து பீரியாடிக் டேபிள் நம்ம மேலிருந்து கீழே வந்து கொண்டே இருக்கும் பொழுது இனர்ட் பேர் எஃபெக்ட் அப்படின்ற ஒரு எஃபெக்டை நாம் பார்த்திருக்க முடியும். இனர்ட் பேர் எஃபெக்ட்னு சொன்னால் இனர்ட் பேர் எஃபெக்ட் அதாவது கார்பனில் பார்த்தீங்கன்னா இரண்டு எலக்ட்ரான்கள், டூ எஸ் எலக்ட்ரான்கள், அடுத்ததாக டூ பியில் இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் இந்த ஒரு எலக்ட்ரான் என்ன செஞ்சிரும், நேராக போயிட்டு டூ பி ஆர்பிட்டாலில் போயிட்டு அது போய் பிளேஸ் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன நடக்குது, ஹைபிரிடைசேஷன் நடக்குது. அப்போ ஹைபிரிடைஸ்டு ஸ்டேட்டில், that means excited ஸ்டேட்டில் ஒரு எஸ் ஆர்பிட்டாலும் மூன்று பி ஆர்பிட்டாலும் ஒன்று சேர்ந்து நமக்கு என்ன பண்ணுது, எஸ்பி த்ரீ ஹைபிரிடைஸ்டு ஆர்பிட்டாலை கொடுக்குது. அந்த எஸ்பி த்ரீ ஹைபிரிடைஸ்டு ஆர்பிட்டாலில் ஃபோர் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இதுதான் கார்பனுடைய இணைதிறனை முடிவு செய்கிறது. ஆனால் இந்த இனர்ட் பேர் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இந்த டூ எஸ் ஆர்பிட்டாலில் இந்த எஸ் ஆர்பிட்டாலில் இருக்கிற எலக்ட்ரான் பீரியாடிக் டேபிளில் நம்ம மேலிருந்து கீழே இறங்க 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 அந்த எஸ் ஆர்பிட்டால் என்ன செய்ய, எஸ் ஆர்பிட்டாலில் இருக்கிற எலக்ட்ரான் என்ன செய்யாதுன்னா பி ஆர்பிட்டாலுக்கு ஜம்ப் ஆகிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த டின் ஆனது எங்கே இருக்குன்னா அந்த பீரியாடிக் டேபிளில் கார்பன் குரூப்பில் கீழே இருக்குது, கடைசியில் இருக்குது. அதாவது கடைசி எலக்ட்ரானுக்கும் க கடைசி எலமெண்ட்டுக்கும் முன்னாடி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன செய்யாதுன்னா அந்த எலக்ட்ரான் பேர் இருக்கு பாருங்க, அந்த எலக்ட்ரான் பேரை என்ன செய்யாதுன்னா அடுத்த இணைதிறனுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியாம இருக்கும். அப்ப பாருங்க, இந்த ஆப்ஷன் சியில் இந்த எலக்ட்ரானானது இனர்ட் பேரா மாறிடும். இனர்ட்னு சொன்னா செயலற்ற ஒரு ஜோடியாக, எலக்ட்ரான் ஜோடியாக மாறிடும். அதாவது லோன் பேராவே என்ன பண்ணிடும், கடைசி வரைக்கும் இருந்துரும். ஆகவே ஆப்ஷன் சி ஆனது கரெக்டாக இருக்கும். ஏன் வந்து ஆப்ஷன் டி சரியாக இருக்க முடியாதுன்னு சொன்னா அங்க இருப்பதே நமக்கு இரண்டு எலக்ட்ரான்கள் மட்டும்தான். இந்த இடத்துல இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய எலக்ட்ரான்களை கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியாது. அடுத்ததாக ஏன் வந்து ஏ வந்து இருக்க முடியாதுன்னு சொன்னா இங்க லோன் பேர் இருக்கிறது, இங்க லோன் பேர் இங்க போடாம விட்டுருக்கிறாங்க. அதனால லீனியர் ஸ்ட்ரக்சர் கண்டிப்பா இருக்க முடியாது. அடுத்ததா பி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த இடத்துல லோன் பேரை அவங்க போட்டிருந்திருக்கணும், குறிச்சிருந்திருக்கணும். லோன் பேர் இல்லாம இந்த இடத்துல அவங்க போட்டிருக்கிறது சரியான ஒரு தேர்வு கிடையாது. ஆகவே எஸ்என்சிஎல் டூ டின் குளோரைடினுடைய சரியான ஒரு ஸ்ட்ரக்சர் ஆப்ஷன் சி தான். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு வரப்போகிறோம்.
இந்த கேள்வியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பியூரெட் எடுத்துக்கிறோம். அந்த பியூரெட்டில் ஒரு குறிப்பிட்ட திரவத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். அந்த திரவமானது வெளியே வருகிற அந்த பியூரெட்லேருந்து வெளியில் வரக்கூடிய அந்த வழி, சரிங்களா? அந்த இடத்துல நாம் என்ன பண்ணுறோம், ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ்டு ஒரு கம்பி என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறோம். அப்படி காமிச்சிட்டு அப்படி காண்பித்து கொண்டே இருக்கும் பொழுது அது வழியாக கரண்ட் பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த அந்த கம்பியானது அந்த டிப்பை போயிட்டு மாதிரி அந்த பியூரெட்டினுடைய டிப்பை போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா தொடக்கூடாது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அதை பொறுமையாக நம்ம ஓப்பன் பண்ணுறோம். அந்த பியூரெட்டை நம்ம என்ன செய்கிறோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த கண்டிப்பாக அந்த வெளியிலே வருகிற அந்த திரவமானது என்ன பண்ணணும், அந்த நெகட்டிவ்லி சார்ஜ்டு அந்த கம்பியை நோக்கி என்ன பண்ணணும், ஒரு பக்கமாக சாய்ந்தபடி என்ன பண்ணணும்னா வெளியேறணும். அதான் இந்த இடத்துல நான் கரெக்டாக காமிச்சிருக்கிறேன். இதை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்டு என்ன பண்ணுதுன்னா அது வெளியேறுகிறது, சரிங்களா? அப்படி ஒரு பக்கமாக சாய்ந்து கொண்டு வெளியேறுதுன்னு சொன்னால் அந்த நெகட்டிவ்லி சார்ஜ்டு அந்த அந்த கேத்தோடு கம்பியை என்ன பண்ணுது, அது அது ஒரு வாராக அது வந்து ஒரு வழியாக அது அட்ராக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ எந்த மாதிரியான திரவம் அந்த நெகட்டிவ்லி சார்ஜ்டு அந்த ராடை வந்து அட்ராக்ட் பண்ணபடி அட்ராக்ட் பண்ணிக்கொண்டே போகும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். புரோமின். புரோமின் அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா புரோமினானது பியூர்லி கோவலண்ட் காம்பவுண்ட். அதாவது ஒரு புரோமினுக்கும் இன்னொரு புரோமினுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பாண்டு பார்த்தீங்கன்னா கோவலண்ட் பாண்டு. அடுத்ததாக சைக்ளோஹெக்சேன். சைக்ளோஹெக்சேன் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆர்கானிக் நான் போலார் சால்வெண்ட்டு. அதுவும் என்னன்னா பியூர்லி கோவேலண்ட் காம்பவுண்டு. அதில் இருக்கிறதும் கோவேலண்ட் பாண்ட்ஸ் தான். ஆக இதுவும் என்ன பண்ணாதுன்னா ரெஸ்பாண்ட் பண்ணாது. ஹெக்ஸா குளோரோ ஈத்தேன், இதில் பார்த்தீங்கன்னா ஹெக்ஸா குளோரோ ஈத்தேன்னு சொன்னால் ஈத்தேன் மாலிகுல்னா அதில் சிக்ஸ் ஹைட்ரஜன்ஸ் இருக்கும். அந்த சிக்ஸ் ஹைட்ரஜன்ஸ் நம்ம என்ன செய்கிறோம், குளோரினால நம்ம என்ன செஞ்சிடறோம், ரீப்ளேஸ் பண்ணிடுறோம். அப்போ கார்பனுக்கும் குளோரினுக்கும் நடுவில் என்ன இருக்கலாம், கார்பனுக்கும் குளோரினுக்கும் நடுவில் நமக்கு கோவேலண்ட் பாண்டு இருக்கும், டைபோல் மொமெண்ட் இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு டைபோல் மொமெண்ட்டை சரிசமமாக மீதம் இருக்கிற ஐந்து கார்பன் குளோரின்களும் என்ன செஞ்சிடும், அதை நல்லிஃபை பண்ணிடும். ஆகவே இங்கேயும் நமக்கு என்ன இருக்காது, எந்த விதமான டைபோலும் நமக்கு கிடைக்காது. அப்போ புரோமினா இருக்கட்டும், சைக்ளோஹெக்சைனா இருக்கட்டும், ஹெக்ஸாக்ளோரோ ஈத்தேனா இருக்கட்டும், எங்கள் டைபோல் மொமெண்ட்டு அங்கே ஃபார்ம் ஆகியிருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அடுத்ததான் நம்ம என்ன செய்கிறோம்னா ட்ரைக்ளோரோ மீத்தேன் கிட்ட வரப்போகிறோம். ட்ரைக்ளோரோ மீத்தேனை பொறுத்த வரைக்கும் C H C L three. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கார்பன் குளோரின் பாண்ட் இருக்குது. இது வந்து என்ன செய்யும்னா நமக்கு ஒரு டைபோலை உருவாக்கி கொடுக்கும், இரு துருவங்களை உருவாக்கி கொடுக்கும். எப்பயுமே டைபோல் மொமெண்ட் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் என்ன செய்யும், அது ஈஸியாக ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். ஆகவே புரோமின் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது, ஏன்னா அது ஒரு கோவேலன் காம்பவுண்ட். சைக்ளோஹெக்சீனும் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது, அதுவும் ஒரு கோவேலன் காம்பவுண்ட். ஹெக்ஸாக்ளோரோ ஈத்தேனும் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது, ஏன்னா அது ஒரு கோவேலன் காம்பவுண்ட் மட்டும் இல்லை, அதில் டைபோல் கிடையாது. ஆனால் ட்ரைக்ளோரோமீத்தேன் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும், ஏன்னு சொன்னால் அதில் நமக்கு டைபோல் மொமெண்ட் இருக்கும், அது ஒரு கோவேலண்ட் மாலிகுலா இருந்தாலும் கூட. ஆகவே ட்ரைக்ளோரோமீத்தேன் தான் நமக்கு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். நாம் இது வரைக்கும் பிஜிடிஆர்பிக்கு தேவையான வேதி பிணைப்புகள், அதாவது கெமிக்கல் பாண்ட்ஸை பற்றி நிறைய கேள்வி பதில் மூலமாக பார்த்திருக்கிறோம். இனி இன்னமும் நிறைய கேள்விகள் இருக்கின்றன, கேள்வி பதில்கள் இருக்கின்றன. அவைகளை நாம் மீதம் இருக்கிற எபிசோடில் பார்த்து நிறைவு செய்வோம். அது வரைக்கும் எங்களோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.